ரெடி ஆகிடுது. காலிஃப்ளவர் வறுவல் nellikai rice கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு nellikai rice தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் வந்து nellikai வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு nellikai அந்த மாதிரி மீடியம் சைஸு, வத்த மிளகா, முந்திரி, கருவேப்பிலை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நட்ஸை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை, அதோட பாதாம், பிஸ்தா, முந்திரி, வேர்க்கடலை அதெல்லாத்தையுமே சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி தான் இது. ஒரு கடாய் வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் இதில் கடலப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, அதாவது உளுத்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக கடலப்பருப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துறதால வேறு வேணும்னா போட்டுக்கலாம். வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா கடலப்பருப்பு, கருவேப்பிலை பொரிஞ்சு வரட்டும். அதோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்த மிளகாய். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம், அப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதோட ஒரு கால் துருவி வச்ச nellikai. இதுக்கு தேவையான உப்பு. சாதம் வந்து நம்ம வடிச்சிட்டு போட்டு கிளற வேண்டியதுதான். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு நட்ஸு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க நம்ம நட்ஸு வேணால் அவாய்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸு அரை மூடி லெமன் தான் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், அரை மூடி லெமன் இப்போது ரெடி ஆகிடுச்சு. சாதம் வெந்தோடனே நம்ம இதில் போட்டு கிளறிக்கலாம். வேணும்னா குழந்தைங்களுக்கு வந்து நெய் விட்டே புரட்டி கொடுக்கலாங்க. இது இருக்கட்டும், சாதம் வெந்தோன்னு பார்க்கலாம். சூப்பராக காலிஃப்ளவர் வறுவல், ரொம்ப சிம்பிளான காலிஃப்ளவர் வறுவல். வெங்காயம் காலிஃப்ளவர் போட்டு குழம்பு மிளகாய் தூள் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. நல்லா அந்த நெல்லிக்காய் ரைஸுக்கு இந்த காலிஃப்ளவர் வறுவல் சூப்பரான காம்பினேஷன். இப்போ இந்த மாதிரி வறுவல்லாம் எப்படி வந்து வெந்துடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை வந்து கக்குங்க. அந்த டைமு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அது பாருங்கள், எண்ணெய் வந்து வெளியில் வருது. அந்த டைம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆகிடுச்சு.